சந்த் நாம்தேவின் சில அற்புதமான கதைகள். கௌரவத்தை காப்பாற்றுங்கள், ஹரி. கடவுள் தன்னை நம்பி தன்னிடம் அடைக்கலம் தேடுபவர்களுக்கு முழுப் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு பக்தர் தனக்கு உதவியை கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அவர் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வழியின் மூலம் தேவையான உதவியை வழங்குகிறார். கடவுளின் உதவி முறையை பற்றி அறியாதவர்கள், ஒரு கடினமான நேரத்தில் நமது அன்புக்குரியவர்கள் நம்மை கைவிட்டபோது, இப்படித்தான் ஒரு நபர் மூலம் நமக்கு உதவினார் என்று கூறலாம். ஆனால் ஒரு பக்தர் அந்த நபர் மூலம் கடவுள் தாமே அவர்களுக்கு உதவினார் என்பதை புரிந்துகொள்கிறார். கடவுள் தாமே எவ்வாறு தனது தவறுகளைச் சரிசெய்து அவருக்கு உதவினார் என்பதை சித்தரிக்கும் ஏராளமான சம்பவங்கள் சந்த் நாம்தேவின் வாழ்க்கையிலிருந்து உள்ளன. இந்த அத்தியாயம் உண்மையை நிரூபிக்கும் வகையில் இந்த சம்பவங்களில் சிலவற்றை விவரிக்கிறது. விட்டல் பகவானின் தியானத்தில் சந்த் நாம்தேவ் மிகவும் மூழ்கியிருந்ததால், வீட்டு வேலைகள் மீதான அவரது அக்கறையை அவர் இழந்தார். அவரது குடும்பத்தினர் அவருக்கு ஒரு பணியை நியமித்தால், அவர் வீட்டை விட்டு வெளியேறுவார், ஆனால் அவர் திரும்பி வரும்போது அதை மறந்துவிடுவார். அவரது மனம் எப்போதும் விட்டல் பகவானின் தியானத்தில் மூழ்கியிருந்ததால், வேறு எதற்கும் இடமில்லை. ஒரு காலத்தில், நாம்தேவின் வீட்டின் ஒரு பகுதி சேதமடைந்து பழுதுபார்க்க வேண்டியிருந்தது. அவரது தந்தை வியாபாரத்தில் மிகவும் மும்முரமாக இருந்ததால், வீட்டை பழுதுபார்க்க அவருக்கு நேரமில்லை. எனவே, நாம்தேவின் மனைவி ராஜாயி, வேலையை முடிக்க சில பழுதுபார்ப்பவர்களையும் தொழிலாளர்களையும் அழைக்கவும் என்று அவருக்கு நினைவூட்டத் தொடங்கினார். வீட்டை பழுதுபார்க்க ஒரு தொழிலாளியை நியமிப்பதாக நினைத்து வீட்டை விட்டு வெளியேறுவார். ஆனால் வழக்கம் போல், அவர் அந்த வேலையை மறந்துவிட்டு பஜனை கீர்த்தனை அல்லது தியானத்தில் மூழ்கிவிடுவார். அவரது மனைவி இந்த வேலையை அவருக்கு நினைவூட்டுவதில் சோர்வடைந்திருந்தார். ஆனால் நாம்தேவின் அணுகுமுறை மாறாமல் இருந்தது. அவர் வீட்டை விட்டு வெளியேறியவுடன், அவரது அடிகள் விட்டலை நோக்கி விரைந்தன. வீடு திரும்பியதும், அவரது மனைவியின் கோபமான முகத்தை பார்த்ததும்தான், ஓ, ஒரு தொழிலாளியை நியமிப்பதை நான் முற்றிலும் மறந்துவிட்டேன் என்று அவருக்கு நினைவிருக்கும்.
அவர் அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு, மறுநாள் பணியை முடிப்பதாக உறுதியளித்து வெளியேறுவார். ஆனால் அடுத்த நாள் முதல் நாளைப் போலவே கடந்து போகும். ஒரு நாள், அவரது மனைவி மிகவும் கோபமடைந்தபோது, அவர் வீட்டை விட்டு வெளியேறி, விட்டலின் பெயரில், இன்று நான் நேரடியாக வேலையாட்களை அழைத்து வந்து வீட்டை பழுதுபார்ப்பேன், இல்லையெனில் நான் வீடு திரும்பவே மாட்டேன், என்று சத்தியம் செய்தார். அவர் வீட்டை விட்டு வெளியேறி தொழிலாளியின் வீட்டிற்குச் சென்றார். ஆனால் வழியில், விட்டலை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டது. அவரது அடிகள் கோவிலை நோக்கித் திரும்பின. விட்டலின் மீதான பக்தியில், விட்டலின் பெயரில் செய்த சத்தியத்தைக் கூட மறந்துவிட்டார். ஆனால் சந்த் நாம்தேவைப் போல கடவுளிடம் சரணடையும் பக்தர்களுக்கு, கடவுள் தாமே தங்கள் கடமைகளை நிறைவேற்றும் சுமையை சுமக்கிறார். மேலும் தனது பக்தர்களுக்கு எந்தத் தீங்கும் வர அனுமதிக்கவில்லை என்பது போல, நாம்தேவ் இல்லையென்றால், கடவுள் நம்தேவின் சத்தியத்தை கவனிக்க வேண்டியிருந்தது. அன்று, அழைக்கப்படாமல், சில கொத்தனார்களும் கூலியாட்களும் வீட்டை பழுதுபார்க்க அவர்களின் வீட்டிற்கு வந்தனர். அவர்கள் ராஜியிடம், நாம்தேவ் மகாராஜ் எங்களை வீட்டை பழுதுபார்க்க அனுப்பியுள்ளார் என்று கூறினர். இதைக் கேட்டதும், ராஜாயி ஆச்சரியப்பட்டாள். மறதியால் வாடும் தன் கணவர் தனது வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டார் என்பதை அவளால் நம்ப முடியவில்லை. அவள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தாள். நாம்தேவ் அவள் வீட்டை அடைந்து திரும்பி வருவதற்குள் தொழிலாளர்கள் முழு வேலையையும் முடித்துவிட்டனர். ராஜாயி பணம் கேட்டபோது, நாங்கள் நாளை வந்து நம்தேவ் மகாராஜிடம் கணக்குகளை தீர்ப்போம், என்றனர். இதற்கிடையில், தாமதமாக வீடு திரும்பிய நாம்தேவ், இன்று எனக்கு பிரச்சனையாக இருக்கிறது. ராஜாயி என்னை மிகவும் திட்டுவாள். நான் ஒரு முட்டாள், காலையில் என்ன நடந்தது என்று மாலை வரை எனக்கு நினைவில் இல்லை. என்று நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் வீட்டிற்கு வந்தபோது, அவரது மனைவியும் பெற்றோரும் அவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். வீடு பழுதுபார்க்கப்படுவதை அறிந்ததும், அவர் ஆச்சரியப்பட்டார். விட்டல் தானே தனது சபதத்தை நிறைவேற்றியதை அவர் புரிந்துகொண்டார். அவர் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி, அமைதியாக கடவுளுக்கு நன்றி கூறினார். கடவுளே, நீங்கள் மீண்டும் என் மானத்தை காப்பாற்றினீர்கள். இன்று, என் மீதுள்ள அன்பினால், நீங்கள் ஒரு தொழிலாளியாக என் வீட்டிற்கு வந்து என்னை அவமானம் மற்றும் திட்டுதலிலிருந்து காப்பாற்றினீர்கள். ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுவாராக. இந்த தெய்வீக அதிசயத்தைப் பற்றி நாம்தேவ் தனது குடும்பத்தினரிடம் கூறியபோது, அவர்களால் அதை நம்ப முடியவில்லை. இது எப்போதாவது நடக்குமா? நாளை தொழிலாளர்கள் தங்கள் கணக்குகளை தீர்க்க வரும்போது நீங்கள் பார்க்கலாம் என்று ராஜாயி கூறினார்.
ஆனால் மறுநாள் அல்ல, 2 அல்லது 3 நாட்கள் கூட கடந்துவிட்டது, கூலியை வசூலிக்க எந்த தொழிலாளர்களும் வரவில்லை. பின்னர் நாம்தேவ் தனது மனைவியிடம், இதெல்லாம் கடவுள் விட்டலின் அற்புதத்தால் தான் சாத்தியமானது என்று நீங்கள் இன்னும் நம்பவில்லையா? என் சத்தியத்தை மதிக்க, அவர் ஒரு தொழிலாளி வேடமிட்டு நமது வீட்டிற்கு வந்து தனது சொந்த கைகளால் வீட்டை சரிசெய்தார். இதைக் கேட்டதும் ராஜாயி அமைதியாக இருந்தார். அவளுடைய தர்க்கரீதியான மனம் அதை நம்பத் தயங்கியது, ஆனால் அவளுடைய இதயம் உறுதியாக இருந்தது, ஏனென்றால் ஒரு சாதாரண மனிதனால் பணம் இல்லாமல் ஒருவரின் வீட்டில் இவ்வளவு வேலைகளை செய்ய முடியாது. எப்படியிருந்தாலும், நாம்தேவின் கைகளிலிருந்து விட்டல் உணவைச் சாப்பிட்ட கதை கிராமம் முழுவதும் நன்கு அறியப்பட்டது. அடுத்த பதிவில் சந்த் நாம்தேவின் சில அற்புதமான கதைகள். கௌரவத்தை காப்பாற்றுங்கள். ஹரி தொடரும்.